Tamil viral நண்பர்களுக்கு வணக்கம். என்னதான் உடற்பயிற்சி செய்தாலும் உடல் எடை குறைய மாட்டேங்குதுன்னு வருத்தப்படுறீங்களா? இதுக்கு காரணம் நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய எண்ணெயாகவும் இருக்கலாம். பொதுவாகவே சமையல் எண்ணெய்களில் ஒமேகா 6 ஃபேட்டி ஆசிட் மற்றும் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் ஆகிய இரண்டும் இருக்குது. இது இரண்டும் சரிசம அளவில் தான் இருக்கணும். அப்படி இல்லாமல் ஒமேகா 6 ஃபேட்டி ஆசிடினுடைய அளவு அதிகமாகவும் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிடினுடைய அளவு குறைவாகவும் இருந்தால் அந்த சமையல் எண்ணெயை நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தும் போது அது உங்கள் உடம்புல சேர்ந்து உடல் பருமனுக்கு பெரிய காரணமாக அமையுது. இதனால நீங்கள் தூய்மையான ஆலிவ் ஆயில் அல்லது இந்த இரண்டு ஃபேட்டி ஆசிட்களும் சரிசம அளவில் இருக்கக்கூடிய சமையல் எண்ணெய்களை தேர்ந்தெடுத்து சமையலுக்கு பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உடல் எடையை குறைக்கணுங்கிற முயற்சியில் இருந்தீங்கன்னா பால் சம்பந்தமான பொருட்களை தவிர்ப்பது நல்லது. அடுத்ததாக bakery item, junk foods, pack பண்ணிய உணவுகள் அல்லது துரித உணவுகள் ஆகிய ஃபாஸ்ட் ஃபுட்களை சாப்பிடும்போது உடம்புல இருக்கக்கூடிய நல்ல கொழுப்பினுடைய அளவு குறைந்து கெட்ட கொழுப்பினுடைய அளவு அதிகரிக்குது. இதனால உடல் எடை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அது இல்லாமல் நீங்கள் சர்க்கரை முதலிய பொருட்கள் சேர்த்த மாட்டேன்னு சொல்லி கடையில் விற்கக்கூடிய டயட் ஜூஸ் அல்லது பிற ஜூஸ் மிக்ஸுகளை வாங்கி சாப்பிடும்போது அது உடல் பருமனாகிறதுக்கு வாய்ப்புகளை கொண்டு வருது. உங்களுக்கு இந்த தகவல்கள் பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இன்னும் பெட்டராக எதிர்பார்த்தீங்கன்னா டபுள் டைம் லைக் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸை நாங்கள் வேல்யூ பண்ணுறோம். Please do comment us and மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.